காஸ்யபரின் மனைவியர் விநதை மற்றும் கத்ரு. இவர்களில் விநதையின் பிள்ளைகள் அருணன் மற்றும் கருடன். ஒரு போட்டியின் காரணமாக விநதையும் அவள் பிள்ளைகளும் கத்ருவுக்கு அடிமையாகும் நிலை ஏற்பட்டது. அடிமைத்தனம் பிடிக்காத கருடன் கத்ருவிடம் சென்று தன்னையும் தன் தாயையும் அடிமைத்தனத்தில் இருந்து விடுவிக்கும்படி கேட்டான். தேவலோக அமிர்தத்தை பெற்றுத் தந்தால் விடுவிப்பதாக கத்ரு கூறினாள். அமிர்தம் பெறுவதற்காக தேவருலகம் சென்றான் கருடன். இந்திரனிடம் அமிர்த கலசம் தரும்படி கேட்டான். இந்திரன் மறுத்துவிட்டான். தன் பலத்தில் நம்பிக்கை கொண்டிருந்த கருடன் இந்திரனுடன் யுத்தம் செய்து அவனை தோற்கடித்து தேவலோகத்தில் இருந்து அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு கத்ருவுக்கு கொடுக்க புறப்பட்டான். நடப்பதை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த மகாவிஷ்ணு அமிர்த கலசத்துடன் விண்வெளியில் பறந்து கொண்டிருந்த கருடனை வழிமறித்தார். விஷ நாகங்களுக்கு அமிர்தம் தந்தால் அவை மரணமில்லாமல் வாழ்ந்து மனித இனத்தையும் தேவர்களையும் அழித்துவிடும், இது வேண்டாம் என அறிவுரை கூறினார். ஆனால் கருடனோ எதற்கும் செவி சாய்க்கவில்லை. அடிமை தளையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற லட்சியத்தில் அவன் விஷ்ணு சொன்னதை கேட்கவில்லை. இந்திரனை வென்ற ஆணவத்தில், துணிவிருந்தால் என்னோடு போர் புரிந்து வெற்றி பெற்றால் அமிர்த கலசத்தை நீங்களே தேவலோகத்தில் கொடுத்து விடலாம் என்று விஷ்ணுவுக்கே சவால் விட்டான். சற்று நேரம் விஷ்ணு யோசித்தார். தன் தாயின் மீது கொண்ட பக்தியால் தேவேந்திரனையே எதிர்க்கத் துணிந்த கருடனின் வீரத்தை எண்ணி வியந்தார். அதோடு அமிர்த கலசம் கையில் இருந்தும் அந்த அமிர்தத்தை தான் அருந்தி அழியா நிலை பெற விரும்பாமல் சென்று கொண்டிருக்கும் அவனின் தன்னலமற்ற தன்மையை மனத்தால் பாராட்டினார். கருடனுக்குள் ஆணவமும் அகங்காரமும் இருந்தாலும் அவனுக்குள் இருந்த உயர்ந்த பண்புகளையும் அவனது விடுதலை வேட்கையையும் கண்டு வியந்த விஷ்ணு அவனோடு போரிடுவதை பெருமையாக கருதினார். விஷ்ணுவுக்கும் கருடனுக்கும் யுத்தம் ஆரம்பமானது. முனிவரிடம்தான் கற்ற வித்தைகளையும் மாயாஜாலங்களையும் காட்டி கடும் போர் புரிந்தான் கருடன். ஒரு தாய் தன் குழந்தையோடு விளையாடும்போது தான் தோற்றுப்போவது போல நடிப்பாள். இது குழந்தையை சந்தோஷப்படுத்துவதற்காக. அதுபோல விஷ்ணுவும் கருடனை ஜெயிக்க வைப்பது போல நடித்துக்கொண்டு அவனுடன் போர் செய்து கொண்டிருந்தார். வெற்றி தோல்வி நிர்ணயம் ஆகாமல் இருபத்தியொரு நாட்கள் போர் தொடர்ந்தது. அப்போது பகவான் விஷ்ணு கருடனுக்கு நல்வழி காட்ட மீண்டும் முயற்சி செய்தார். கருடா, உன் தாய்க்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீ எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியை பாராட்டுகிறேன். இருந்தாலும் எல்லா சாஸ்திரங்களும் கற்ற உனக்கு தேவலோக அமிர்தத்தை எடுத்து நாகங்களுக்கு கொடுப்பது தர்மமாகாது என்பது மட்டும் ஏன் உனக்கு தெரியவில்லை? நாம் வீணாக போர் புரிவதில் இருவருக்கும் லாபமில்லை. நீ வேண்டும் வரங்களை கேள், தருகிறேன் என்றார்.
நீ யார் எனக்கு வரம் தர? வேண்டுமானால் நீ ஏதாவது வரம் கேள், நான் தருகிறேன். அதன் பிறகாவது நான் செல்ல வழிவிடு என்றான் கருடன் அகம்பாவமாக. மகாவிஷ்ணு அப்போதும் விட்டு பிடித்தார். என்ன வரம் கேட்டாலும் தருவாயா? அப்புறம் வாக்கு தவற மாட்டாயே என்று கேட்டார். நான் வாக்கு தவற மாட்டேன் என்பது உங்களுக்கு தெரியும். தாய்க்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றத்தான் உங்களையே எதிர்த்து நிற்கிறேன். என்ன வரமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என்றான் கருடன். அப்படியானால் நீயே எனக்கு வாகனமாகி பணிபுரியும் வரத்தை தா என்றார் விஷ்ணு. மகாவிஷ்ணுவின் இந்த பதிலால் கருடனின் கர்வம் வேரோடு அழிந்தது. அவனின் அகக் கண்கள் திறந்தன. அவன் விஷ்ணுவின் திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்தான். அவரை எதிர்த்து போரிட்டதற்காக மன்னிப்பு கோரினான். தொடர்ந்து அமிர்த கலசத்தை விஷ்ணுவின் பாதத்தில் வைத்து நமஸ்கரித்தான். அமிர்தம் அருந்தாமலேயே நீ மரணமில்லாமல் சிரஞ்சீவியாக என்னுடன் இருப்பாய் என்று விஷ்ணு ஆசி கூறினார். தன் தாய் வினதையிடம் கொண்டிருந்த மாத்ரு பக்தி, அன்னையிடம் கொண்டிருந்த பக்திதான் மகாவிஷ்ணுவுடன் போரிடும் வாய்ப்பை தந்து பிறகு அவருக்கே வாகனமாகும் பெரும் பேரும் கருடனுக்கு கிடைத்தது. காஞ்சியில் நடைபெறும் கருட சேவை மிகவும் பிரசித்தமானது. அந்த வைபவத்தை தரிசிப்பதுடன் கருடன் மகாவிஷ்ணுவுக்கு வாகனமான கதையையும் தெரிந்து கொள்வது உத்தமம்.